இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
சீஃபில் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தை தாக்கும் முயற்சியில் ஈடுபட்ட கும்பலின் முன்னாள் தலைவருக்கு 10 ஆண்டு சிறை. சீஃபில் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தை தாக்கும் முயற்சியில் ஈடுபட்ட வால்ஸ்பேக் கும்பலின் முன்னாள் தலைவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையை நீதிமன்றம் விதித்தது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு சுபாங் ஜெயாவில் உள்ள சீஃபில் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்திற்கு எதிராக கும்பல் ஒன்று தாக்குதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பில் வால்ஃபேக் கும்பலின் முன்னாள் தலைவர் மஹடி மஹமட் கைது செய்யப்பட்டார். 39 வயதான அவர் மீது படையெடுத்து 8 குற்றச்சாட்டுகளின் கீழ் விசாரணைகள் நடத்தப்பட்டது. இந்நிலையில் நீதிபதி டத்தோ நூரின் பஹருடின் சம்பந்தப்பட்ட ஆடவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். ரவாங் சுங்கைச்சோ தோட்ட தமிழ் பள்ளி 3 மாடிகளுடன் 30 லட்சம் வெள்ளியில் கட்டப்படும். உலுஸ்லாங்கூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய தமிழ் பள்ளிகளில் ஒன்றாக விளங்கும் சுங்கைச்சோ தோட்ட தமிழ் பள்ளி மிக விரைவில் 3 மாடிகளுடன் மிகவும் கம்பீரமாக கட்டப்பட உள்ளது. இதற்காக தேசிய நிலநிதி கூட்டுறவு கழகம் 30 லட்சம் வெள்ளியை ஒதுக்கி இருப்பதாக தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் தலைமை நிர்வாக இயக்குநர் டத்து ப சகாதேவன் தெரிவித்தார். தற்போது அமைந்துள்ள பழைய கட்டடத்திற்கு பதிலாக 3 மாடிகளுடன் புதிய பள்ளி கட்டடம் கட்டப்படும். பள்ளி நிர்வாகம் இது தொடர்பாக முன் ஏற்பாடுகளை மேற்கொள்ளும். தேசிய நிலநிதி கூட்டுறவு கழகத்திற்கு சொந்தமான தோட்டங்களில் சுங்கைச்சோ தோட்டமும் ஒன்றாகும். அந்த வகையில் சுங்கைச்சோ தோட்ட தமிழ் பள்ளிக்கு புதிய கட்டடம் எழுப்ப 30 லட்சம் வெள்ளியை தேசிய நிலநிதி கூட்டுறவு கழகம் ஒதுக்கியுள்ளது என்று அவர் சொன்னார். ரவாங் சுங்கைச்சோ தோட்ட தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி ஜெயந்தி பணிவிடை பெற்றார். பள்ளி மண்டபத்தில் நடைபெற்ற பணி நிறைவு பாராட்டு விழாவில் கலந்து கொண்ட போது டத்து சகாதேவன் இந்த செய்தியை ஊடகவியலாளரிடம் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. உலுஸ்லாங்கூர் நாடாளுமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்யபிரகாஷ், குயில் ஜெயபக்தி நிறுவனத்தின் உரிமையாளர் டத்து டாக்டர் கு செல்வராஜ், பள்ளி வாரிய தலைவர் நடேசன், பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் டத்தோ ஸ்ரீ டாக்டர் குமரேசன், மலேசிய தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்றத்தின் தலைவர் எஸ் பாண்டியன், உலுஸ்லாங்கூர் மாவட்ட கவுன்சிலர் புவனேஸ்வரன் பச்சைமுத்து உட்பட பலரும் இந்த விழாவில் கலந்து சிறப்பித்தனர்.
Super star Rajinikanth மருத்துவமனையில் அனுமதி, என்ஜியோகிராம் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதா? பிரபல தென்னிந்திய திரைப்பட நடிகரான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திடீரென உடல்நலக்குறைவால் சென்னை 1000 விளக்கு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். செரிமான கோளாறு காரணமாக சிகிச்சைக்கு சென்ற அவர் உடனடியாக அனுமதிக்கப்பட்டதால் அவரின் ரசிகர்கள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். மேலும் ரஜினிகாந்தின் உடல்நிலை குறித்து கவலைப்படும்படி எதுவும் இல்லை என அவரின் மனைவி லதா விளக்கம் அளித்துள்ளார். ரஜினிகாந்திற்கு என்ஜியோகிராமை விட அதிநவீன அறுவை சிகிச்சை செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு செய்யக்கூடிய அதிநவீன அறுவை சிகிச்சை எனவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ரஜினிகாந்த் விரைவில் நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என ரசிகர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினர் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விரைந்து நலம் பெற விழைகிறேன் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்த் வேட்டையன் திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். இந்த படம் வரும் 10ஆம் திகதி திரையில் வெளியாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி திரைப்படத்திலும் ரஜினிகாந்த் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. 30 வயதுக்கு உட்பட்ட 53,000 பேரின் ஒட்டுமொத்த கடன் 190 கோடி வெள்ளி. நாட்டில் 30 வயதுக்கும் குறைவான சுமார் 53,000 பேரின் ஒட்டுமொத்த கடன் தொகை 190 கோடி வெள்ளியை எட்டியுள்ளதை AKPK எனும் கடன் ஆலோசக மற்றும் மேலாண்மை நிறுவனத்தின் தரவுகள் காட்டுகின்றன. நாட்டில் வேலை செய்யும் மலேசியர்களில் 28 விழுக்காட்டினர் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு கடன் பெற்றுள்ளதாக இரண்டாவது நிதி அமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சான் கூறினார். கடனுதவி திட்டங்கள், கிரெடிட் கார்டு எனப்படும் கடன் பற்று அட்டைகள், குறிப்பாக இப்போது வாங்குங்கள் பின்னர் செலுத்துங்கள் என்னும் திட்டம் போன்ற கடன் அணுகல் வாய்ப்புகள் நாட்டில் அதிகரித்து வருவது கவலை அளிக்கும் வகையில் உள்ளது. இத்தகைய திட்டங்கள் நமக்கு வசதியை வழங்கும் அதே வேளையில் விளைவுகள் தொடர்பான புரிதல் இல்லாமை மற்றும் கடப்பாடுகளை நிறைவேற்றுவதில் கட்டொழுங்கின்மை போன்ற குறைபாடுகள் கற்பனைக்கு எட்டாத கடன் சுமைக்கு நம்மை தள்ளிவிடும் என அவர் எச்சரித்தார். இன்று 2024ஆம் ஆண்டிற்கான நிதி கல்வி விழிப்புணர்வு மாத தொடக்க நிகழ்ச்சியில் அவர் தெரிவித்தார். நிதியில் கல்வி தொடர்பான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட 39 நாடுகளில் மலேசியா 26வது இடத்தில் உள்ளது என அவர் கூறினார். குறைவான நிதியில் கல்வி விழிப்புணர்வு கவலையளிக்கும் வகையில் உள்ளதாக கூறிய அமீர், இதனால் மலேசியர்கள் மத்தியில் குடும்ப கடன் அதிகரித்து வருகிறது என்றார்.
2000 ringgit லஞ்சம் கேட்டு ஆடவரை மிரட்டிய போலீஸ் அதிகாரி கைது. அதிகமான குற்றப்பதிவுகளை கொண்ட ஆடவரிடம் உதவி செய்வதாக கூறி 2000 ரிங்கிட் லஞ்சம் கேட்டு மிரட்டிய போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். தெலுக் இந்தானில் உள்ள வீடொன்றில் 37 வயதுடைய செம்பனை தோட்ட தொழிலாளியிடம் அந்த அதிகாரி பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட 41 வயதுடைய அந்த அதிகாரி மீது பாதிக்கப்பட்ட ஆடவர் போலீஸ் புகார் செய்துள்ளார். பகண்டத்தோ மாவட்ட போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் அந்த அதிகாரி உத்தான் மெலிந்தாங்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றச் செயல்களில் ஈடுபடும் அதிகாரிகள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க போலீஸ் துறை தயங்காது என பேரா மாநில போலீஸ் தலைவர் டத்து அசிசி மட் ஆரிஸ் கூறினார். ஈப்போ ஆசிரியர் பயிற்சி கல்விக் கழகத்தின் தமிழ் பிரிவு தலைவர் முனைவர் சேகர் நாராயணன் பணி ஓய்வு பெற்றார். கடந்த 1989ஆம் ஆண்டு முதல் ஆசிரியராக பணியை தொடங்கி ஈப்போ ஆசிரியர் பயிற்சி கல்விக் கழகத்தின் தமிழ் பிரிவு தலைவராக பொறுப்பேற்று அதன் விரிவுரையாளராக சேவையாற்றிய முனைவர் சேகர் நாராயணன் பணி ஓய்வு பெற்றார். கடந்த மாதம் 6ஆம் திகதியோடு பணியில் இருந்து ஓய்வு பெற்ற அவர் தமிழ்மொழி வளர்ச்சிக்கும் சமூக பணிக்கு ஆற்றி வந்த சேவைக்கும் பாராட்டும் வகையில் சமூக அமைப்புகளும் நண்பர்களும் இணைந்து கௌரவிக்கும் நிகழ்வு ஈப்போவில் உள்ள ஆர்டிஸ்டிக் மண்டபத்தில் நடைபெற்றது. தமது தொடக்க கல்வியை பகன் சேனா தோட்ட தமிழ் பள்ளியில் தொடங்கி 1987ஆம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் பயிற்சியை முடித்து தனது ஆசிரியர் பணியை அவர் தொடங்கினார். தமது கல்வித்தரத்தை மேம்படுத்த தொடர்ந்து 1993 ஆண்டு முதல் 1997ஆம் ஆண்டு வரை இளங்கலை கல்வியை சரித்திரம் மற்றும் தமிழ் மொழியில் முடித்தார். பின்னர் 1998 முதல் 2000 வரை தனது முதுகலை படிப்பை முடித்த இவர் அதன் பின்னர் ஈப்போ ஆசிரியர் பயிற்சிக் கழகத்தில் தமிழ்மொழி விரிவுரையாளராக நியமனம் செய்யப்பட்டார். இவர் 2006 முதல் 2010 வரை முனைவர் படிப்பை முடித்தார். இவர் மலேசிய தமிழ் நூல்களில் சமுதாய சிந்தனை என்ற தலைப்பில் ஆய்வுகள் செய்து இந்த முனைவர் பட்டத்தை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் எழுத்துத்துறையில் ஆர்வம் கொண்டவர். 3 நூல்களை எழுதியும் உள்ளதோடு ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், தமிழ்நாடுகளில் கல்வி தொடர்பாக ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
SPRM-இன் 57வது ஆண்டு நிறைவு, அன்வார் வாழ்த்து. மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் 57வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வாழ்த்து தெரிவித்தார். நாட்டை ஊழலில் இருந்து விடுவிக்க SPRM தனது முயற்சிகளையும் அர்ப்பணிப்பையும் தொடரும் என்பதை தாம் நம்புவதாக அவர் முகநூல் பதிவில் கூறியிருந்தார். MACC அதன் 57ஆம் ஆண்டு விழாவை இன்று கொண்டாடுகிறது. 1967ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் திகதி நிறுவப்பட்ட ஊழல் எதிர்ப்பு நிறுவனத்திற்கு மாற்றாக SPRM உருவாக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.